உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் ஒரு கேள்வியை கமெண்ட் பண்ணியிருந்தார். அது முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியை பாருங்க. இதுதான் அந்த கேள்வி. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, பத்து நிமிடத்திற்கு மேலே ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். அதில் அஞ்சு அட்வர்டைஸ்மெண்ட் நான் செட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து அது வரல, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அவருக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். கண்டிப்பாக வரும், மொபைலில் பார்க்காதீங்க, சிஸ்டமில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த வீடியோவை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் அந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு கோவில் விழாவோட இதை போட்டிருக்காரு. இதில் வந்து அஞ்சு அட்வர்டைஸ்மெண்ட்டு போட்டிருக்காரு. இந்த இடத்துல இந்த எல்லோ டாட் இருக்கும் பாருங்கள். இந்த எல்லோ டாட்டை இந்த ரெட் கலர் ரீச் பண்ணுறப்ப அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். அவர் அந்த வீடியோவை வந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அப்லோட் பண்ணியிருக்காரு. அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே இந்த கொஸ்டினை வந்து கேட்டார். ரொம்ப சந்தோஷம். நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே அவருக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். இந்த கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் இந்த வீடியோவை நான் பண்ணேன். இந்த ஆன்லைன் தமிழ் சேனலில் youtube சம்மந்தப்பட்ட அனைத்து தகவலும் மிக வெளிப்படையாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு வந்து மிகவும் நன்றாகவே தெரியும். அதுபோல தான் இனிவரும் காலங்களில் முக்கியமான Comments எல்லாத்தையும் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு அதை ஒரு வீடியோவாக போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால கமெண்டில் நீங்கள் கேட்குற கேள்வி முக்கியமானதாக இருந்தால் அதற்காக ஒரு ரிவ்யூ வந்து பண்ணிட்டு அதுக்காக ஒரு வீடியோவும் நான் பண்ணுறேன். நம்ம ஆன்லைன் தமிழ் சேனலை பொறுத்தவரை அனைத்து கமெண்டுகளுக்கும் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சேனல் ஆரம்பித்த நாள்லேருந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம சேனல் ஆரம்பித்து முதல் கமாண்ட், முதல் சப்ஸ்கிரைபர் தமிழ் யூசர் அவர்களிருந்து இப்போ வரைக்கும் பண்ண எல்லா கமாண்டுக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். எதுக்கும் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்திருக்க மாட்டேன். அனைத்து கமாண்டுக்கும் வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஏன்னா எந்த கமாண்டையும் நான் வந்து எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணிட்டு அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையுமே பார்த்துட்டு எல்லாத்தையுமே நான் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள்ல இருந்து இன்று வரை ஒவ்வொரு வீடியோக்கும் உறுதுணையாக இருந்து நல்ல வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணி அடுத்த வீடியோ பண்றதுக்கு உறுதியாக இருந்த ஆன்லைன் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக தமிழ் யூசர், பாலமுருகன், ஜோக்கர் கார்த்திக் இவரெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே அடுத்த லெவலுக்கு வந்து நான் வந்து போகணும் அப்படின்றத நான் வந்து நானாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து என்னோட எல்லா வீடியோவும் பார்த்துட்டு எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கான கமெண்ட் கொடுத்துருந்தாரு. உண்மையிலேயே வந்து எனக்கு இவர் கம் பண்ண Comments தான் வந்து எனக்கு ரொம்பவுமே அடுத்த லெவலுக்கு போகணுன்னே வந்து தோணுன விஷயமே வந்து இவர் தான், ஜோக்கர் கார்த்திக்.
அப்புறம் முக்கியமாக சொல்லப்போனால் பாலாஜி டிசைன் தௌசண்ட் அவர் வந்து என்னோட ஒவ்வொரு வீடியோவும் நல்லா வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கான கரெக்டான ஒரு சஜஷனை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர் அப்படின்னா வந்து பாலாஜி டிசைன் தௌசண்ட். அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பண்ணுற ஒவ்வொரு வீடியோக்களுக்குமே வந்து அவரும் வந்து கரெக்டான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து சொல்லுவார். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு. அப்புறம் சாய் சந்தோஷ் பெங்களூர்லேருந்து நம்மளுக்காக வந்து ஒரு காமெடி சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாய் சந்தோஷ். சாய் சந்தோஷ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தமிழ் டெக் ஜே செவன் இவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தேவானந்த் விக்டர் ப்ரொடக்ஷன் இவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவர் வந்து கனடாவில் இருக்கார். கனடாவில் இருந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு எனக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நீங்கள் அடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஷன் பண்ணார். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மிஸ்டர் தேவானந்த் விக்டர் ப்ரொடக்ஷனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அறுசுவை சமையல் இவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் கௌரி சங்கர் இவருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுற ஒருத்தர் கௌரி சங்கர், அவருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே இவங்க பண்ண ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் சரியாக தான் இருக்குது அப்படின்றத இவங்க மூலமாக நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்காக இவர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் பணமோ பதவியோ கிடையாது, பாராட்டுகளும் கைத்தட்டலும் தான் அவனை அடுத்த முயற்சிக்கு எடுத்து செல்லும். அதை நான் இந்த சேனல் மூலமாக எனக்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்காக நன்றி. விரைவில் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆன்லைன் தமிழ் சேனலை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அவர்களும் நம்முடன் இணையட்டும். உங்களால் மட்டுமே அதிகமான சப்ஸ்கிரைபர்களை கொண்டு வர முடியும். உங்களால் முடிந்தவரை நம்ம சேனலை பற்றி ஒரு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு ட்விட்டர்லேயோ வந்து ஒரு போஸ்ட் போடுங்க. அது நம்ம ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.